ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாருமே எதிர்பார்க்காத சமயத்தில் சன் பிக்சர்ஸ் வந்து ஒரு தரமான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. கூலி படம் சம்மந்தமாக அமீர்கானோட ஸ்டில்லை வெளியிட்டிருக்காங்க சன் பிக்சர்ஸ். தாகா அப்படிங்கிற கேரக்டரில் வந்து ஸ்மோக் பண்ணின மாதிரி ரொம்ப சூப்பராக அந்த ஸ்டில் இருக்குது. இந்த அமீர்கான் அப்டேட் சம்மந்தமாக சோஷியல் மீடியாவில் வந்து நிறைய கமெண்ட்ஸு. ஏன்னா படத்தில் யார் யார் நடிக்கிறாங்கன்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க நான் நடிக்கிறேன்னு. ஆனால் அமீர்கானே வாயை திறந்து சொல்லிட்டாரு. சன் பிக்சர்ஸ் இன்னும் சொல்லாமல் இருக்காங்கன்னு போட்டு சோஷியல் மீடியாவில் வறுத்து எடுத்தாங்க இதுக்கு முன்னாடி. பட்டு இந்த ஸ்டில்லு இந்த ஸ்டில்லை பார்க்கும்போது முறுக்கு மீசையோட கையில் பைப்போட செம மாசாக இருக்குது. இது வரைக்கும் பண்ணாத கேரக்டர் பண்ணுறேன்னு அமீர்கான் சொல்லும் போதே தெரியுது. இந்த ஸ்டில்லை பார்க்கும்போதே அப்படி இருக்குது. ஓகே, எல்லோருக்கும் வந்து எல்லா எல்லா கே கேரக்டர்ஸை வந்து காமிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கையில் வாட்ச் இருக்கிற மாதிரி ஒரு அப்டேட் கொடுக்குறாங்க. அதுவும் தலைவருக்கு பார்த்திங்கன்னா பெரிய செயின் தான், வாட்ச்சு அப்படியே செயின். ஸோ வாட்ச் சம்மந்தமாக ஏதோ ஒரு சீக்ரெட்ஸு சொல்ல சொல்ல வராரு லோகேஷ். ஸோ அமீர்கானோட ஸ்டில்லை வெளியிட்டதுக்கே சோசியல் மீடியாவில் அப்படி ஒரு பரபரப்பு. மேலும் நார்த் இந்தியாவில் செம ஹைப் ஏற்றிட்டு இருக்காங்க. அண்ட் ஐமேக்ஸ் தேட்டரில் வந்து வெளியிருக்காங்க. எல்லா வேலையும் பக்காவாக பண்ணிகிட்டு இருக்காங்க சன் பிக்சர்ஸ். படம் வெளியிடறதுக்கே இன்னும் ஒரு நாற்பது நாளுக்குள்ளே தான் இருக்குது. நாற்பது நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் அவ்வளோதான் இருக்கும், அவ்வளோதான். ஆ அப்படியே ஃபயர் மாதிரி போய்கிட்டே இருக்குது. கூலியோட ஹைப்பு வந்து வேர்ல்டு லெவலில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.